Sai Shankara Channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அதை ஒரு தகவலாக நான் உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் நிச்சயமாக தரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, ஆன்மீக தகவல் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த கஷ்டங்கள், இந்த ஆங்ஸைட்டி அட்டாக் அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு கஷ்டம் தாங்க முடியாம போய் சூசைட் பண்ணிக்கிறது, அந்த துக்கம் தாங்க முடியாத ஸ்ட்ரெஸ்ஸுனால ரொம்ப கஷ்டப்படுறது, தன்னையே போட்டு அந்த மனசு அப்படியே வெறுத்தி கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெளியில வர முடியாம நிறைய பேர் இந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி கத்துறது, கோபம் பயங்கரமா வருது, இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில எப்படி எந்த திசையில போறதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கும் எந்த விஷயம் எடுத்தாலும் ஒரு பயம் இருக்கு. அது இந்த பயம்ன்றது வந்து நம்ம பல பல விஷயங்கள் இந்த பயத்தை பேசலாம். அப்போ இந்த பயம் அப்படின்லேருந்து வெளியில வரத்துக்காக அற்புதமான ஒரு நரசிம்மர் மந்திரம் தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். பொதுவாகவே நரசிம்மர் அப்படின்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஞாபகம் வருது பக்த பிரகலாதன். குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா, பிரகலாதன் எந்த அளவுக்கு ஒரு பக்தியோட தைரியத்தோட இருந்தார். ஏன் தன்னுடைய தந்தையார் இரண்யகசிபு சொல்லும் பொழுது பிரகலாதன் என்ன சொன்னார், என்னுடைய ஹரி தூணிலையும் இருக்கார் துரும்பிலையும் இருக்கார் அப்படின்னு ஒண்ணு இரண்யகசிபு கேட்கிறார். அப்ப இந்த தூண்ல இருக்காரா அப்படின்னு கேட்ட உடனே பக்த பிரகலாதன் அவ்வளவு தைரியத்தோட நம்பிக்கையோட சொல்றார், ஆமாம் என்னுடைய ஹரி இந்த தூணிலையும் இருக்கார் அப்படின்னு உடனே இரண்யகசிபு அந்த தூணை பிளக்கும் பொழுது அந்த தூணிலிருந்து வந்தவர் தான் நரசிம்மர். நரசிம்ம அவதாரம் எல்லாருக்கும் தெரியும். எதற்காக அந்த அவதாரம் எடுத்தார் அப்படின்னா இரண்யகசிபு வாங்கின வரம் அப்படி. ஒரு மனிதனாலேயோ மிருகம்னாலேயோ அவரை வந்து வதம் பண்ண முடியாது, ஒரு ஆயுதத்தினாலேயோ அஸ்திரத்தினாலேயோ வதம் பண்ண முடியாது, உள்ளேயோ வெளியிலேயோ வதம் பண்ண முடியாது, காலையிலேயோ ராத்திரியோ வதம் பண்ண முடியாது. இந்த மாதிரி எல்லா விதமான வரத்தையும் அவர் வாங்கிட்டார். அப்போ யாரால இவர் கொலை பண்ண முடியும்? அதற்காகவே மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் தான் நரசிம்ம அவதாரம். எப்படி அவருடைய முகம் நீங்க பாத்தீங்கன்னா சிங்க முகம், மனித உடல், அது மாதிரி இல்லை, ஆயுதம் இல்லாம அஸ்திரமும் இல்லாம தன்னுடைய கூரிய நெகத்தினால் ராத்திரியும் இல்லாம காலையிலயும் இல்லாம சாயந்தர வேலையில உள்ளேயும் இல்லாம வெளியிலயும் இல்லாம கரெக்டா வாசப்படியில கீழேயும் இல்லாம மேலேயும் இல்லாம நரசிம்மர் என்ன பண்றார், தன்னுடைய மடியில இரண்ய கசிப்புவை போட்டு தன்னுடைய கூரிய நெகத்தினால அவரை வதம் பண்றார். இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ பக்த பிரகலாதன், இது வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, பக்த பிரகலாதன் வந்து நரசிம்மர் பீஜ மந்திரத்தை அந்த தைரியத்துக்காக சொன்னாரா. ஏன்னா இரண்யகசிபு என்னெல்லாமோ பண்ணி பாக்குறார், பக்த பிரகலாதனை தள்ளி விட்டு பாக்குறார், மலையிலையும் தள்ளி விட்டு பாக்குறார், பல பல விஷயங்கள் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் பக்த பிரகலாதன் வந்தது அவருடைய தைரியத்தினால, கடவுள் மேல நம்பிக்கை இருந்தனால. அப்போ அவர் சொன்ன அந்த பீஜ மந்திரம், நரசிம்மருடைய பீஜ மந்திரத்தை தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இந்த முதல்ல அந்த மந்திரம் என்னன்றதை பார்ப்போம், பிறகு இந்த மந்திரத்தை எப்ப ஜபிக்கணும், எவ்வளவு முறை ஜபிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் narasimham பீஷணம் பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் narasimham பீஷணம் பத்ரம் மிருத்யுர்மிருத்யும் நமாம்யஹம்.
இப்போ இந்த நரசிம்மருடைய பீஜ மந்திரத்தை நீங்க கேட்டீங்க இல்லையா, சொல்லும் பொழுதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளால உணர முடியும். அந்த பீஜம்ன்றது அவ்வளோ ஒரு சீட் அப்படின்னு அர்த்தம், அதுக்கு அவ்வளோ ஒரு சக்தி உண்டு. இந்த பீஜமை சொல்ல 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 அந்த மந்திர சக்தி ஏற்பட்டு நம்மள வாழ்க்கையில ஏதோ ஒரு உச்ச நிலைக்கு கொண்டு போகும். பக்த பிரகலாதனுக்கு எப்படி தைரியம் கிடைச்சதோ, பக்த பிரகலாதனை எப்படி யாருமே அசைக்க முடியலையோ, அந்த மாதிரி நம்மளுக்கு வாழ்க்கையில தைரியம் அப்படின்றது ஒண்ணு இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல ஏற்படும். யாராவது இந்த ஆங்ஸைட்டினால, மனக்குழப்பத்தினால உங்களையே வருத்தி பல பல கஷ்டங்களை உங்களே ஈடுபடுத்திக்கிறவங்களாக இருந்தா, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இருந்தாங்க ஆனா கடவுள் பக்தி இல்லைன்னா இந்த மந்திரத்தை அவங்களுக்கு போட்டு விடுங்க. அது காதால கேட்க கேட்கவே அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அவங்களுக்காகவும் குழந்தைகள் இதை சொல்ல சொல்ல அவங்களுக்கு தைரியம். ஒரு எக்ஸாம்க்கு போறதுனா பயம், பேச பயம், பாட பயம், இந்த பயத்திலேருந்து வெளியில வர முடியாம இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போறதுக்கே பயப்படுவாங்க, 4 பேர் முன்னாடி நிக்க பயப்படுவாங்க. அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கும் இல்லை நம்ம பெற்றோர்கள் யோசிப்போம், குழந்தைங்கனால இவ்வளவு கஷ்டமா சொல்ல முடியலே, இவங்களுக்காகவே உங்களுக்கு இந்த மந்திரத்தை நான் 108 முறை சாண்டிங்காக வர சண்டே எபிசோட்ல கொடுக்குறேன். கண்டிப்பாக சொல்ல முடியறவங்க தினம் தினம் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 18 முறை சொல்லுங்க. இல்லையா அந்த சாண்டிங்கை வீட்டுல போட்டு விடுங்க. தினம் அந்த 108 முறை உங்க காதுல விழ விழ பீஜம் மந்திரத்துக்கு சக்தி ஏற்பட்டு உங்க வீட்டை சுத்தி நரசிம்மர் நிச்சயமாக பாதுகாப்பார். உங்களுக்கு தைரியம் இல்லையா, தைரியத்தை வரவழைப்பார். இந்த கஷ்டம்னால துக்கம்னால உங்களையே வருத்திக்கிறவங்களாக இருந்தா அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு நரசிம்மர் நிச்சயமாக உதவுவார். ஏன்னா இந்த மந்திரத்துக்கு, நரசிம்மருடைய பீஜ மந்திரத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு. அதனால இந்த மந்திரம் மறுபடியும் நரசிம்மரை பார்த்தாலே நம்ம பயப்படுவோம். உக்ர நரசிம்மர், வீர நரசிம்மர் அப்படின்னு நம்ம பார்த்தாலே பயப்படுவோம் இல்லையா? அதனாலே பெண்மணிகள் யோசிப்பாங்க, பெண்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாமானா தாராளமா சொல்லலாம். நீங்க எந்த விதமான பேதபாவம் பார்க்கவே வேண்டாம். மாதவிடாய் காலத்துல நான் சொல்ற மாதிரி நரசிம்மர் படத்துக்கிட்ட போறதோ, பூஜை அறைக்குள்ள போறதோ, விளக்கேத்துறதோ தயவு செஞ்சு தவிர்க்கணும், பண்ணவே கூடாது. அதுக்கு பதில் உங்க வீட்டுல உங்க கணவர் இருந்தா, இல்ல உங்க மாமியார் இருந்தாங்க, மாமனார் இருந்தாங்க, யாராவது இருந்தாங்க, குழந்தைகளே நீங்க விளக்கேத்தி இதை சொல்ல சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குழந்தைகள் நிச்சயமாக இந்த மந்திரத்தை தினமும் 18 முறை சொல்ல சொல்லுங்க. அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் போய் தைரியத்தோட வாழ்க்கையை ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த துணிச்சல் வரும். எப்படி பக்த பிரகலாதன் துணிச்சலோடு இருந்தாரோ நம்மளுடைய குழந்தைகளும் அதே விதமான தைரியத்தோட வீரத்தோட கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த ஸ்லோகத்துல உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கிறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.